இன்னைக்கு சுட சுட பருப்பு பாயாசங்க, அதுவும் பாசி பருப்பு பாயாசம். யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பாயாசம்னு பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு பாயாசமும் ஒன்று தாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப உடம்புக்கு ரொம்ப சத்தானது இல்லையா பருப்பு, அதாவது பாசி பருப்பு. அது கூட தேங்காய் பால் சேர்த்தோம்னா எப்படி டபுள் சத்து கிடைக்குங்க. அதனால தான் வந்து இந்த பருப்பு பாயாசம் எப்போவுமே நாங்கள் வந்து விரும்பி சாப்பிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு பாயாசத்துக்கு நான் வந்து என்னென்ன எடுத்திருக்கேன்னா முந்திரி, திராட்சை, தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அதே மாதிரி வெல்லம் கொஞ்சமாக வந்து இனிப்புக்கு ரொம்ப தூக்கலாக கொடுக்கறது உப்பு. இதுதாங்க வந்து இந்த பருப்பு பாயாசத்துக்கு முக்கியமான வேலை. நம்ம கையில் வந்து என்னென்ன பொருள், அதாவது வந்து முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாமே போட்டுக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முந்திரி திராட்சை மட்டும்தான் போட்டு கடைசியாக தாளித்து ஊற்றிருக்கேன். ஓரியோவும் இந்த கருப்பனும் இன்றைக்கி அழகாக ரெண்டு பேரும் கிச்சனில் வந்து படுத்திருக்காங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஏன்னா ஓரியோ வந்து ரொம்ப நாள் கழித்து இந்த கிச்சனில் வந்து படுத்திருக்காளா, வருவா. ஆனால் வந்து இந்த கருப்பன் விட மாட்டான், அவளை துருத்திக்கிட்டே இருக்கான். ஓரியோ வந்து அது பயந்துக்கிட்டு அது உள்ளே போயிடும், இல்லைன்னா வெளியில் போயிடும், அமைதியாக இருக்கும். ஆனால் இந்த கருப்பை வந்து அவங்க அம்மாவை போட்டு ரொம்ப ரொம்ப தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பான். பாசி பருப்பு ஒரு 1/4 கிலோ வாங்கியிருக்கேங்க. நான் நிறைய அரை கிலோ போடலான்னு நினச்சேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1/4 கிலோவே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க வீட்டில் உள்ளவங்க. சரின்னு சொல்லிட்டு நான் 1/4 கிலோ பாசி பருப்பை நல்லா அப்படியே வெறும் வானலில் நல்லா அப்படியே வறுத்து எடுத்துருக்கேன். ஓரியோ குட்டி இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க பார்த்தீங்களா. என்னன்னு பார்த்தீங்கன்னா குங்குமம் வச்சுருக்காங்க. அங்கே அழகாக இருக்காங்க இன்னைக்கு பார்க்கறதுக்கு. கருப்பனுக்கு வச்சா எப்படி தெரியுமா இருப்பான், கருப்பு சாமி ஒன்று இருக்கு தெரியுமாங்க, அந்த கருப்பு சாமி மாதிரியே இருப்பாருங்க இவர். பார்த்தீங்கன்னா அந்த குங்குமம், சிகப்பு குங்குமம் வச்சு அப்படியே அப்படியே எப்படி சொல்றது தெரியல, ரொம்ப கோபமாக இருப்பார் கருப்பனுக்கு அந்த சிகப்பு பொட்டு வச்சா. ஆனால் ஓரியோவுக்கு சிகப்பு பொட்டு வச்சா எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கல்ல, சூப்பராக இருப்பாங்க. ரெண்டு பேருமே அழகு தான். என்னது என்ன பிரச்சனை இப்போ? கருப்பை நல்லா அழகாக வளர்ந்துட்டான்ல. இப்படி படுத்திருக்கும் போது ரொம்ப பெரியவனா தெரியுறான். ஆனால் வந்து எல்லாரும் இவருக்கு வந்து சப்போர்ட் வர சொல்கிறாங்க, அது குழந்தை சின்ன பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ பருப்பு பாயாசத்துக்கு நான் அரை கிலோ வெல்லம் எடுத்திருக்கேங்க. வெல்லம் வந்து கலராக இருக்கும் இல்லையா, இந்த வெல்லம் வந்து வெள்ளை வெல்லம்னு நினைக்கிறேன், அந்த வெல்லம் தான் எடுத்திருக்கிறேன். நம்ம கொஞ்சமாக, அதாவது ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வறுத்துட்டேன், அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி, தேவையான தண்ணியை அந்த பருப்பில் ஊற்றி நல்லா வேக போடுவோம். நான் நினச்சேன் குக்கரில் வேக போடலாமான்னு நினச்சேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த வானல்லையே சூப்பராக அழகாக அப்படியே பசை மாதிரி வந்துருச்சுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா வறுத்து போகிறதுனால சீக்கிரம் வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. நான் ஆனால் பருப்பு வந்து வேக லேட்டாகும் அப்படின்னு நினச்சேன், ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக வந்துடுச்சு. இப்போ இந்த வெல்லத்தை அப்படியே கரைச்சி விட்டுக்கலாம். வெல்லத்தில் கொஞ்சம் அழுக்கெல்லாம் இருக்கும், நம்ம கடைசியாக வடிகட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காயில் ஒரு 5-6 ஏலக்காய் போட்டு தேங்காய் பால் நல்லா எடுத்துப்போம். நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இதை வடிகட்டி தனியாக அப்படியே வச்சுருவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா தலை தலைன்னு கொதிச்சிட்ருக்கு. ரொம்ப வந்து பாவாக எடுக்கக்கூடாது. இது மாதிரி தான் வந்து கொதித்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வெந்த பாசிப்பருப்பை அப்படியே நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ அந்த ஆற வச்ச வெல்லத்தை அந்த பாசிப்பருப்போட சேர்த்துருவோமா? அப்படியே வடிகட்டிடுவோம். தூசி எவ்வளோ இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு 4 கலக்கு கலக்கி விடுவோம். பார்க்க கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கும். ஆனால் கடைசியாக வந்து நம்ம வந்து டம்ளரில் ஊற்றும் போது பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக தான் கிடச்சிது. நானே என்னடா இவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு நினச்சேன். கடைசியாக ஆனால் நல்லா சூப்பராக கெட்டியாக கிடச்சிதுங்க. நல்லா இருந்துச்சு இன்றைக்கி பருப்பு பாயாசம். இவர் என்ன என்ன மாடலில் படுத்திருக்காரு பாருங்க. இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாமா? ரொம்ப ஈஸியானதுங்க இந்த பருப்பு பாயாசம் செய்யறதுக்கு. 2 தேங்காய் எடுத்திருக்கேங்க. நல்லா முத்த தேங்காவாக 2 தேங்காய் 4 மூடி திருவி நல்லா கெட்டியாக பால் புழிஞ்சு ஊற்றிருக்கேன். நல்லா ஒரு 4 கலக்கு கலக்கி விட்டுருவோம். சில பாசிப்பருப்பு நல்லா மஞ்சையாக கிடைக்கும். இது கலர் கம்மியாக கிடைச்சிருக்கு. கலர் இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன, டேஸ்ட் தான் முக்கியம். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாதாங்க அந்த இனிப்பை தூக்கி கொடுக்கும். நல்லா கொதிக்குது பாருங்கள், சூப்பராக கொதிக்குது. இது அப்படியே வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாமா? அதே வானலில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம், தேவையான நெய். ஆனால் நான் வந்து இன்றைக்கி 100 கிராம் நெய் தாங்க ஊற்றிருக்கேன். நல்லா கொஞ்சம் சூடாகட்டும். இன்னும் கொஞ்சம் நெய் போட்டுக்கலான்னு நினைக்கிறேன். ஆனால் பசங்க அம்மா போதுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நெய் சூடான உடனே முந்திரி திராட்சை இது ரெண்டையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த திராட்சை வந்து உப்புனாலே வந்து எங்கள் வீட்டில் பசங்களுக்கு பிடிக்கவே பிடிக்க மாட்டேதுங்க. பசங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உப்புற திராட்சை ஏமா போடுறீங்க, அப்படியே போட்டால் என்ன அப்படின்ற மாதிரி எங்கள் பிள்ளைங்க கேட்குறாங்க. அப்படிலாம் செய்ய முடியாது, நெய்யில் வறுத்து தான் போட முடியும் அப்படின்னு சொல்லி அவங்கள அசமடக்கியாச்சு. இப்போ வறுத்த முந்திரி திராட்சையை அந்த பாசிப்பருப்பு பாயாசத்தோட சேர்த்து ஒரு 4 கலக்கு கலக்கி விட்டால் எப்படி இருக்குது தெரியுமாங்க? ஆமாம், சூப்பராக இருந்ததுங்க. சுட சுட குடிக்கும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது எல்லாத்தையும் 4 கலக்கு எல்லாத்தையுமே நல்லா கலக்கி விட்டுடலாம். அது நல்லா வாசனையை பார்த்தீங்கன்னா நெய் வாசனை அப்படியே தூக்கலாக இருக்குது. இப்போ 3 3 கரண்டி வந்து அந்த டம்ளரில் ஊற்றிடலாமா? அவ்வளோதாங்க, ஈஸியான வேலை பார்த்தீங்களா? ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குங்க. அவ்வளோ அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அது மாதிரி வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தான ஒரு பருப்பு பாயாசங்க. உண்மைக்கே சொல்கிறேங்க, ரொம்ப நல்லது. அதாவது அந்த வெல்லம், தேங்காய் பால், பருப்பு, நெய் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப சத்தானது இல்லையா? அதனால தான் இந்த பருப்பு பாயாசத்தை நாங்கள் விரும்பி சாப்பிடுவோம். இப்போ எல்லா டம்ளருமே ஊற்றியாச்சுங்க. இப்போ கோவிலுக்கு போக வேண்டிய டைம் வந்துடுச்சு. ஆனால் ஓரியோவுக்கும் பிளாக்கிக்கும் வந்து பால் தான் எப்பவும் போல் கொடுக்கறதா இருக்குது.
வீட்டில் இருக்கும் போது நேரம் ஆயிடுச்சு நேரம் ஆயிடுச்சு நம்ம பறக்க பறக்க ஓடுவோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா சாமி வர லேட் ஆயிடுதுங்க. எப்போ பார்த்தாலும் வீட்டுக்கு வர 11 மணி ஆயிடுது. இப்போல்லாம் வந்து ரொம்ப நேரம் அங்கே இருக்கிறதே இல்லை. சாமி வந்த உடனே நம்ம வந்து படைச்ச உடனே வீட்டுக்கு வந்துடுறதா இருக்குங்க. ஏன்னா அங்கே நின்றுக்கிட்டு ரொம்ப நேரமாக நிற்க முடியலங்க. அங்கே ரொம்ப உட்கார முடியல, நிற்க முடியல, ஒரே வெடி சத்தம். போன வருஷம் எல்லாத்தையுமே வீடியோ எடுத்தாச்சு. இந்த வருஷமும் என்ன பண்ணுறது அதே தான் அப்படின்ற மாதிரி நான் அதிகமாக வீடியோ எடுக்கிறது கிடையாது. போனோமா சாமியை படைச்சோமா அப்புறம் வீட்டுக்கு வந்துடுது. சாமி திரும்பி கோயிலாண்ட போகிறதுக்குள்ளேயே நாங்கள் அடுத்த தெருவுக்கு போகிறதுக்குள்ளேயே நாங்கள் வீட்டுக்கு வந்துடுவோம். பசங்க எப்பவும் போல் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி ஆடிட்டு இருக்காங்க. சாமி கிட்ட வந்துட்டாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் பார்வதியும் அவ்வளோ ஒரு அழகாக வந்து நம்மளுக்கு காட்சி தராங்கங்க. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச கடவுள் சொல்லும் போது எல்லா கடவுளுமே ரொம்ப பிடிக்கும். யாரை சொல்றதுல எனக்கு தெரியல. பெருமாளையும் பிடிக்கும், சிவனையும் பிடிக்கும், எல்லாத்தையும் வெள்ளரியம்மா பிடிக்கும், எல்லா சாமியுமே பிடிக்குங்க. ஆனால் இன்னைக்கு ரொம்ப அழகா அப்படியே காட்சி தந்தாரு சிவபெருமான். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட நம்ம வெள்ளரி அம்மனுக்காகவே வந்து பிரசாதமாக ரெடி பண்ண மாதிரி சூப்பரான உக்காரை, செட்டிநாடு ரொம்ப ஸ்பெஷலான உக்காரை தான் நான் செய்ய போகிறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சுருக்கேன். என்ன ஒரு சின்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா நெய் வந்து அரை கிலோ, அதாவது அரை கிலோ ஊற்றினா மட்டும்தான் நான் செஞ்சுருக்கிறதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் வந்து ஊற்றிருக்கிறது 1/4 கிலோ மட்டும்தாங்க. அதுதான் சின்ன குறைய தவிர மற்றபடி ஒன்றுமே இல்லை. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ உக்காரை செய்யறது நம்ம எப்படின்னு பார்க்க போகிறோம். நல்லா ஒரு பெரிய வாணல் எடுத்துக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் நெய்யை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக அதாவது தேவையான பாசிப்பருப்பை போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த பாசிப்பருப்பு சில கடையில் வந்து சின்ன சின்னதாக இருக்கும், மஞ்சையாக இருக்காது. ஆனால் இந்த பாசிப்பருப்பை பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு மஞ்சையாக நல்லா பெருசு பெருசாக முழிச்சு முழிச்சிட்டு இருந்ததுங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா நெய்யில் வறுத்து எடுத்துப்போம். ரொம்ப வந்து பொன்னிறமாக, அதாவது கோல்டன் கலராக வறுக்கவே கூடாது. அப்படியே லேசாக அழகாக நெய்யில் வறுத்து எடுத்துட்டு அதே வாணல்லையே கொஞ்சமாக தேவையான தண்ணியை ஊற்றி நல்லா 4 கலக்கு கலக்கி அந்த பாசிப்பயிரை நல்லா வேக விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பன் என்ன பண்ணிட்டு இருக்கானா, நல்ல ஆழ்ந்த உறக்கம். எங்கேருந்து இவனுக்கு தூக்கம் வருதுன்னு தெரியல. ராத்திரியெல்லாம் முழிச்சிட்டு இருக்கான். பகல்ல நம்ம வேலை பார்க்கும்போது அழகா வந்து கிச்சன்ல சூப்பரா தூங்குறாரு. பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் கண்ணு எப்படி இறுக்கி மூடிட்டு இருக்கான்னு. அப்ப இவன் இப்படி தூங்கும் போது நல்லா தண்ணி எடுத்து வந்து அவனுடைய முகத்துல தெளிச்சு விடணும் போல இருக்கு இல்லைங்க. சரி சரி, பாவம் இல்லை, சும்மா தாங்க சொல்றேன். இப்போ பாசி பருப்பு நல்லா வெந்துடுச்சு.
நல்லா அப்படியே 4 கிளறு கிளறி விட்டுக்கலாம் பாருங்க. நல்லா வெந்திருக்கு பாருங்க. ரொம்பவும் வேகக்கூடாது. அப்படியே அந்த பாசி பருப்பு நல்லா மென்று சாப்பிடும் போது பருப்போட சேர்ந்து சாப்பிடணும். அப்போதாங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா அப்படியே மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்ட பிறகு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுப்போம். அதே வானல்ல நல்லா அப்படியே கொஞ்சம் தேவையான நெய்யை ஊற்றிக்கலாங்க. இப்போ இந்த பருப்பை தனியாக எடுத்து வச்சுட்டோம் பாருங்க. வானல்ல நெய்யை ஊற்றி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க. தேவையான நெய் நமக்கு எவ்வளோ வேணாலும் போடலாம். முன்னாடி சொன்ன மாதிரி இந்த இந்த உக்காரை செய்யறதுக்கு, அதாவது இப்போ 10 பேருக்கு செய்யறதுக்கு நான் 1/2 லிட்டர் நெய் போடணும். ஆனால் 1/4 லிட்டர் நெய் தான் வாங்கியிருக்கேன். இப்போ கொஞ்சமாக வந்து நெய்யை வானலில் போட்டு நல்லா சூடாயிட்டே இருக்குது. சூடான பிறகு 1 கப்பு இல்லை 1.5 கப்பு ரவை சேர்த்துக்கலாம். நான் இப்போ 1.5 கப்பு ரவை சேர்த்துருக்கேன். நல்லா அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். இந்த நெய்யிலேயே வறுப்போம். முன்னாடி சொன்ன மாதிரி 1/2 லிட்டர் நெய்யாக இருந்தால் இந்த இந்த ரவை இருக்கு இல்லைங்களா, அந்த ரவை வந்து நெய்யிலேயே மிளந்துட்டு இருக்கணும். ஆனால் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து வர வரன்னு இருக்குது. இப்போது அரை கப்பு, அதாவது தேவைன்னா 1.5 கப்பே எடுத்துக்கலாங்க. இந்த பச்சரிசி மாவோ இல்லை புழுங்கல் அரிசி மாவோ அரிசி மாவு எடுத்துக்கலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா அரை கப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அதாவது அந்த ரவையோட அரிசி மாவை சேர்த்து நெய் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துருக்கேன் பாருங்கள். நல்லா வறுத்துக்கலாம். அது கூட 2 தேங்காய் திருவி சேர்த்துருக்கேன். நல்லா அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம் பாருங்கள். எல்லாமே ஒன்று கூடி வறுத்து எடுத்தோம்னா நெய் வாசனையோட சூப்பராக இருக்கும். முக்கியமாக நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்க்கலாம், ஆனால் நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வறுத்து எடுத்த பிறகு கொஞ்சமாக உப்புமா செய்வோம் இல்லையா, அந்த தண்ணி பதத்தோட இந்த ரவையில் நம்ம ஊற்றி விடுவோம். ரொம்பவும் வந்து வர வரன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணி சலமாக தான் இருக்கணும். அதனால் உப்புமாவுக்கு தண்ணி ஊற்றுறது நான் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றலாம். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம் பாருங்கள். அந்த ரவையோட நெய்யோட சேர்த்த பச்சரிசி மாவோட. இப்போது நம்ம வேக போட்ட பாசிப்பருப்பை அதோட சேர்த்துருவோம். ரவை சேர்த்துருக்கோம் இல்லையா, அரிசி மாவு சேர்த்துருக்கோம், அதே மாதிரி பாசிப்பருப்பை வேக வச்சு சேர்த்துருக்கோம், தேங்காய் சேர்த்துருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் நெய்யை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா 4 கலக்கு அப்படியே நல்லா கலக்கி விடலாம் பாருங்க. நல்லா கலக்கிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. கொஞ்சம் பிரச்சனை என்னன்னா நெய் இன்னுமே ஊற்றணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கலாம் பாருங்க. நல்லா பாசிப்பருப்பு ரவையோட சேர்ந்து அப்படியே வரணும். இப்போது நல்லா அப்படியே எல்லாத்தையுமே கலக்கி எடுத்த பிறகு நாட்டு சர்க்கரை நான் 1/2 கிலோ சேர்த்துருக்கேன். இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரை சேர்க்கலாம், வெல்லம் சேர்க்கலாம். நான் இன்னைக்கு நாட்டு சர்க்கரை ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதனால நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நல்லா கலக்கி எடுத்துக்கலாம் பாருங்க. அருமையான செட்டிநாடு உக்காரை ரெடி ஆகிட்டே இருக்கு. நம்ம வெள்ளரி அம்மனுக்காகவே தயார் பண்ணிட்டு இருக்கோம்.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. எப்போவுமே நம்ம செய்கிற இனிப்பு பொங்கல் மாதிரியே தான். ஆனால் அந்த டேஸ்ட்டு, அதாவது பச்சை அரிசியில் செய்யறது வேற, இந்த பாசி பருப்போட சேர்ந்து ரவை, அரிசி மாவோட நெய், முந்திரி, நாட்டு சர்க்கரை செம்மையாக இருந்ததுங்க. இதெல்லாம் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இப்போ கடைசியாக வந்து நெய் சேர்த்து முந்திரி பருப்பை வறுத்து நம்ம ரெடி பண்ண உக்காரைய அப்படியே நல்லா தாளித்து கொட்டி அப்படியே 4 கிளறு கிளறி இப்போ நம்ம கோவிலுக்கு எடுத்து போக போகிறோம். 10 பேருக்குங்க. நான் எப்போவுமே ஜூஸ் செஞ்சேன்னா 3 கரண்டி கொடுப்பேன். அதே மாதிரியே இந்த உக்காரையும் 3 கரண்டி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி இப்போ நான் ஒரு சின்ன சின்ன டப்பி வாங்கி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த டப்பியில் 3 கரண்டி எடுத்து வச்சு எல்லாத்தையுமே அழகாக ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. கருப்பனுக்கும் ஓரியோக்கும் பசி எடுக்குது, லேட் ஆகும் இல்லையா நான் வர்றதுக்கு. அதனால் இப்போவே அம்மா சாப்பாடு கொடுத்துட்டு போயிடுவாங்களா அப்படின்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் நான் கொடுக்கலங்க. மணி 10:30 ஆனாலும் நான் வந்து தான் வந்து அவங்க 2 பேருக்கும் சாப்பாடு கொடுப்பேன். இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், செம்மையாக இருந்ததுங்க. பொங்கல் சாதம் மாதிரி தான் இருக்குது, ஆனால் அந்த டேஸ்ட் வேறு, இந்த டேஸ்ட் வேறு. நான் முதல் முறையாக ட்ரை பண்ணியிருக்கேன், சூப்பராக இருக்குது. நீங்கள் இதை விட கம்மியாகவே ட்ரை பண்ணி வீட்டில் நீங்கள் எல்லாருமே சாப்பிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே மூடி போட்டு எட்டை எடுத்து வச்சுருவோம். கோவிலுக்கு போகிற டைம் ஆயிடுச்சு. இப்போது எல்லாமே ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். எல்லாத்தையும் எடுத்து எட்ட வச்சிடலாமா? ரொம்ப ஈஸியான வேலை தான், ஆனால் நினைக்கும் போது கஷ்டமாக இருக்கும் வேலையை. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து அப்படியே தனியாக எடுத்து வச்சுருவோம் ஒரு பையில். கோவிலுக்கு போக போகிறேங்க. நான் வந்து இந்த கோவிலுக்கு போகும்போது ரொம்ப அதிகமாக என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன் எடுக்க முடியலன்னா, போன வருஷமே எல்லாத்தையுமே வந்து எல்லாமே தெளிவாக வீடியோ போட்டுட்டேன். திருப்பி திருப்பி போய் எடுக்க எனக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் இப்போ இன்றைக்கி அதிகமாக இப்போ எந்த வீடியோவும் எடுக்கிறதில்ல, கம்மியாக எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துடுறதுங்க. அதுக்கே மணி 10:30 11 ஆயிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா சாமி வந்துடுச்சு. இப்போ சாமிக்கு கொடுத்தாச்சு, எல்லாருமே சாப்பிட்ருக்காங்க. ஆனால் என்ன ஒரு சிக்கல்னா, எப்போவுமே வந்து நம்ம ஜூஸ் தானே கொடுப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பொங்கல் மாதிரி இருக்கிறதுனால எல்லாரும் என்னடா இது வித்தியாசமாக இருக்குது, இது பொங்கலா இல்லை சாப்பாடா அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லைங்க, அது டேஸ்ட் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் இதோடைய அருமை என்னன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பசங்க தான் ஆட்டத்தை ஆரம்பிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊருங்களில் பணம் கொடுத்து கலைஞர்களை அழைச்சிட்டு வந்து இந்த மாதிரி வந்து டான்ஸோ ஆட்டம் பாட்டம் எல்லாம் வச்சுருக்காங்க. சின்ன சின்ன பசங்களாக இருக்காங்க. இதே ஆட்டம் தாங்க போன வருஷமும் வச்சாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க தான் இவங்களா அப்படின்றது எனக்கு தெரியல, ஏன்னா ஞாபகம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறப்பாக முடிஞ்சிருச்சு. நாங்கள் வீட்டுக்கு போக போகிறோம். ஓரியோவும் கருப்பனும் அப்படியே நம்ம எப்போ வருவோம் வருவோம்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஃபோன் மேலே ஃபோன் வந்துகிட்டே இருக்கு. கருப்பனை விட்டுட்டு எங்கேயுமே போகாதீங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கருப்பன் ரொம்ப ரொம்ப அட்டகாசம் பண்ணுறான். அதனால கடைசியாக பார்த்தீங்கன்னா கடைசியாக கருப்பன் நல்லா ஒரு தூக்கம் தூங்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு.
இன்னைக்கு ஜில்லுன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா நன்னாரி ஜூஸ் நான் போட்டு கொடுத்துருக்கேங்க. நன்னாரி ஜூஸ் போடணும் அப்படின்னு நான் வந்து நன்னாரி வேர் வாங்கிட்டு வரல. நான் ஜிகர்தண்டா போடலாம் அப்படின்னு நன்னாரி வாங்கிட்டு வந்தேன். அதாவது வேறு, அந்த வேரை நல்லா அப்படியே ஊற போட்டு காய்ச்சி நம்ம அதில் வந்து ஜிகர்தண்டா செய்யலாம் அப்படின்னு நினச்சி தான் வாங்கிட்டு வந்தேன். ஐஸ்கிரீம் எல்லாமே ரெடி பண்ணேன். ஆனாலும் என்னால் வந்து ஜிகர்தண்டா செய்ய முடியுமா, நல்லா வருமான்ற ஒரு சின்ன சந்தேகம் என்கிட்ட இருந்துச்சா. அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா டைம் ஆகிட்டே இருக்குது. அப்போ என்ன பண்ணுறது, நன்னாரியை ஊற போட்டுட்டோம், பாதாம் பிசினியும் ஊற போட்டாச்சு. காலையிலேயே நம்ம நேரத்தோட இந்த நன்னாரியை நல்லா அரைச்சி அந்த நன்னாரி ஜூஸ் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி நம்ம வந்து நன்னாரி ஜூஸே போட்டு கொடுத்துடலாம், சர்பத் மாதிரி போட்டு கொடுத்துடலாம், எலுமிச்சம்பழம்லாம் புழிஞ்சு ஊற்றி அப்படின்னு நினச்சி தான் நான் இன்றைக்கி நன்னாரி ஜூஸ் தாங்க செஞ்சு கொடுத்துருக்கேன். அதாவது நன்னாரி சர்பத் சொல்லலாம், ஜூஸ் சொல்லலாம். ஏன்னா இன்னொரு நாள் வந்து அந்த நம்ம மதுரை ஸ்பெஷல் ஜிகர்தண்டா எப்படின்னு நம்ம பார்த்து செய்வோம். ஆனால் இன்றைக்கி கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இப்போ நான் முதல் நாளே நன்னாரி வேரை ஊற போட்டு நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நம்ம அரைக்கும் போதும் போகும்போதும் கருப்பனுக்கு எங்கே தான் தூக்கம் வருதுன்னு தெரியல. கொஞ்ச கொஞ்ச நாளான்றதை விட ஒரு 2 நாளாக நல்லா தூங்குறான். அதாவது காலையிலேயே என்னன்னு தெரியல, வெயிட்டு விழுற மாதிரி இருக்கு அவனுக்கு, உடம்பு கொஞ்சம் குண்டாகிற மாதிரி இருக்கா. அதனால வந்து அவன் தூங்குறானா என்னன்னு எனக்கு சரியா தெரியலங்க. இப்போ அந்த நன்னாரி வேரை நல்லா மிக்சியில் அரைச்சி நல்லா அப்படியே வடிகட்டி கொஞ்சம் கூட அந்த தூசு இல்லாமல் வடிகட்டி எடுத்து நான் ஒரு வானல்ல வச்சுருக்கேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா 1 கிலோ சர்க்கரை சேர்த்துருக்கேன், 1 கிலோ 1.25 கிலோ தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 50 கிராம் வந்து நன்னாரி வேறு கொஞ்சம் கூடுதலாக போட்டிருக்கேங்க. 100 கிராம்லாம் இல்லை, 50 கிராம் தான் நன்னாரி வேறு. இவ்வளவுதான். இதை வந்து இப்போ நம்ம தேன் பதத்துக்கு நம்ம வந்து இதை காய்ச்சி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே காய்ச்சி எடுக்க போகிறேன். காஞ்சிக்கிட்டே இருக்குது. அதுக்குள்ளே ஜர்தா விதை ஊற போட்டுக்கலாம். 10 நிமிஷத்தில் இது நல்லா சீக்கிரமாக ஊறிடும். அதனால் வந்து அது செய்யறதுக்குள்ளே இது வந்து ஊறிடும் இல்லையா, அதனால் இதை ஊற போட்டாச்சு. நன்னாரி சர்பத் வந்து கொஞ்சம் சொதப்பல் தான் சொல்ல முடியும். நான் முன்னாடி ஒரு தடவை நான் ட்ரை பண்ணி செஞ்சுருக்கேன். அதாவது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே நான் பண்ணியிருக்கேங்க இந்த நன்னாரி சர்பத் அந்த லிக்விடு. ஆனால் நல்லா இருந்துச்சு. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நல்லா வந்துச்சு. நான் இப்படி திரும்பி கொஞ்ச நேரம் அப்படி போயிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பாகு மாதிரி ஆயிடுச்சுங்க. அது சரி பரவாயில்ல இருக்கட்டும், நம்ம இது எல்லாத்தையுமே வந்து அந்த நன்னாரி சர்பத் தான் கலக்க போகிறோம், அதனால ஒன்றும் விஷயம். இது ரொம்ப நாளாக எப்படி எடுத்து வைக்க முடியும் அப்படி ஒரு சின்ன டவுட் எனக்கு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி ஒன்றும் வீணாக போகலை, ஆனாலும் கொஞ்சம் சொதப்பல் தாங்க. அந்த அளவுக்கு வந்து சர்பத் எடுக்கலை. நான் அந்த லிக்விடாக அழகாக தேன் மாதிரிலாம் நான் எடுக்கவே இல்லை, எனக்கு வரலை. ஆனால் நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே அடுப்பை ஆஃப் பண்ணியிருக்கணும். நான் ஆஃப் பண்ணாத கொஞ்சம் அடுத்தடுத்த வேலையை பார்த்ததுனால அது கொஞ்சம் பாவு பதத்துக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். என்ன சொதப்பல்னு எனக்கே கொஞ்சம் புரியலைங்க. இப்போ நல்லா கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு இருக்கா.
அதுக்குள்ளே நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, மதிய வேலையை பார்க்கணும். ஓரியோவுக்கும் கருப்பனுக்கும் சாப்பாடு வைக்கணும். இதை நம்ம இப்போ போட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நல்லா ஒரு 9 மணி 9:30 மணிக்கு நம்ம வந்து கோவிலாண்ட எடுத்துகிட்டு போனோம்னா அப்படியே ஜில்லுன்னு இருக்குல்ல, அது ரொம்ப நல்லா இருக்கும்லங்க. அதனால தான் நான் நேரத்தோட இன்றைக்கி வந்து இந்த சர்பத் வேலையை பார்த்துட்டேன். இப்போ நல்லா அப்படியே கிளறி கிண்டி விட்டுக்கலாம் பாருங்கள். சின்ன பிள்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சர்பத் குடிக்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதில் அந்த சின்ன சின்னதாக ஒரு விதை கிடக்கும்ல, அதாவது அந்த கருப்பு கலர் விதை, அது பேர் தான் ஜப்தா விதை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த விதை ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் இருந்தாலும் அந்த அளவுக்கு நம்ம வந்து சாப்பிட்றதில்ல, எதையுமே விரும்புறதில்ல. ஆனால் அன்னைக்கு ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையா இருக்கும் போது ரொம்ப விரும்பி விரும்பி கேட்டாலும் வாங்கி தர மாட்டாங்க, கிடைக்காது. இப்போ இருந்தும் சாப்பிட முடியல. இப்படி தான் வந்து இந்த நன்னாரி சர்பத் வந்து தயார் பண்ணுவோமா என்னன்னு எனக்கே தெரியல, ஞாபகம் இல்லைங்க, கொஞ்சம் மறந்துடுச்சு. அது என்னவோ தெரியல. கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் அப்படி இப்படின்னு நகர்ற நேரத்தில் கொஞ்சம் ரொம்ப கெட்டியாயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நல்ல பக்குவமான இந்த சர்பத்துன்னு நினைக்கிறேன். லிக்விடு நல்லா இருக்குல்ல பார்த்தாலே. அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்குல்ல. எப்படியோ வெற்றிகரமாக வந்து 7 நாள், அதாவது இன்னைக்கு 7வது நாள் பார்வட்டைக்கு நம்ம வந்து நன்னாரி சர்பத்தை ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாதாம் பிசினி நல்லா அப்படியே பூத்து ஊறி போயிருக்கு இல்லையா, அதையும் ஜப்தா விதை இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அந்த நம்ம காய்ச்சி வச்சிருந்தோம் இல்லையா நன்னாரி சர்பத்து, அதையும் எல்லாத்தையுமே ஊற்றி அது கூட ஐஸ் தண்ணி ஊற்றி சூப்பராக கலக்கினா செமையாக இருந்ததுங்க. உண்மையிலே வெயிலுக்கு சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ ஒரு அருமையான ஒரு சர்பத்துங்க இது. இப்போ நல்லா இருக்குல்ல பார்க்கவே. இன்னும் கொஞ்சம் அந்த பாதாம் பிசினி இதெல்லாம் ஊற போட்டிருக்கணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கம்மியாகவே நான் ஊற போட்டிருக்கேன். நான் வந்து எதுக்காக வந்து அதை கம்மியாக ஊற போட்டேன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் வந்து ஜிகர்தண்டா செய்யறதுக்கு தான் நினச்சிட்டு இருந்தேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா இது மாறிடுச்சு. இப்போ ஒரு 5 எலுமிச்சம்பழங்க, ஒரு எலுமிச்சம்பழம் 10 ரூபாய். 5 எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு சர்பத்தில் கடைசியாக ஊற்றிட வேண்டியதான், வடிகட்டிட வேண்டியதான், முடிஞ்சு போச்சு வேலை. இப்போ கோவிலுக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. நல்லா கலக்கிக்கலாம் பாருங்க, நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ கோவிலில் பார்த்தீங்கன்னா சாமி வந்து சீக்கிரமாக வந்துடும். இன்னைக்கு சாமி கிளம்பும் போதே ஒரு 2 வெடி போட்டுருவாங்க, நல்லா பெரிய வெடி போட்டுருவாங்க. அப்போ ஊர் மக்களுக்கெல்லாம் சாமி வந்து கிளம்பிடுச்சு அப்படின்னு நினச்சிப்பாங்க. அந்த மாதிரி சீக்கிரமாக வெடியை போட்டு சீக்கிரமாக பார்வட்டனா என்னங்க அப்படியே ஓடி வர்றது, அதுதான் சீக்கிரமாக இந்த இடத்துல வந்து நல்லா பார்வட்டை அடிக்கும். பார்வட்டை அடிச்சுட்டு கோவிலுக்கு போயிடும். ரொம்ப நேரத்தோட இன்னைக்கு வந்து கோவிலுக்கு போயிடுவாங்க சாமி. இப்போ பார்த்தீங்கன்னா பார்வட்டை அடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. பிள்ளையார் முன்னாடி வருவார்.
சாமி பெரிய சாமி வந்து பின்னாடி வருவாங்க. ரெண்டு பேருமே நல்லா பார்வட்டை அடிப்பாங்க. மக்கள் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து இத்தனை நாளையில ஏழாவது நாள் வர சாமியை பார்க்கவே ரொம்ப எல்லாரும் விரும்பி வருவாங்க ஜனங்க. ஏன்னா அது வந்து நல்லா இருக்கும் அது பார்க்கறதுக்கே. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா சாமி வந்து பார்வட்டை அடிச்சுட்டு வெடினா பயங்கரமாக இருக்குங்க. நம்ம காதே ரெண்டாக போயிடும், அந்த அளவுக்கு வெடி வெடிப்பாங்க. எப்போவுமே 10 நாளுமே வெடி வெடிப்பாங்கங்க, அவ்வளோ வெடி. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் வெடியெல்லாம் வெடிச்சிட்டு சாமி இப்போ நிற்கிறாங்க. கடைசி சுத்து வந்த உடனே நல்லா சுற்றி சுற்றி வந்து கடைசியாக இருக்கும் இல்லையா ஒரு சுத்து, அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா நிற்பாங்க. அப்போ வெடிலாம் வெடிச்சிட்டு கட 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 கடன்னு ஓடிடுவாங்க. அது வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அது நினைச்சாலே அப்படியே சாமி வந்து நம்மளுக்கு ஒன்றும் சொல்கிறது இல்லைங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தவங்கங்க இந்த அம்மா. இது வந்து நம்ம ஊரில் வந்து வெள்ளரி அம்மான்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சக்தியானவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக சாமி வந்து பார்வை பிடிக்கிறாங்க. பிடிச்சிக்கணும். அதனால் அது வந்து ரொம்ப அந்த மாதிரி வந்து மொதல் நாள் ரெண்டாவது நாள்லாம் பார்த்தீங்கன்னா சாமி வந்து நிறைய அலங்காரத்தோடு வருவாங்க. அதாவது நல்லா அழகாக அலங்காரம் நல்லா இருக்கும். இப்போ இந்த பார்வட்டை அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வருவாங்க. ஏன்னா அவங்க ஓடுறாங்க இல்லையா, அதனால. பசங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப களைப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன் இழுத்துட்டு போய் சாமியை.